வணக்கம், Rajapushpa Kitchenல மட்டன் தாலிச்சா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப ஈஸியாக குக்கர்லேயே செஞ்சிடலாம். இதுக்கு தேவையான பொருள் துவரம்பருப்பு வந்து ஒரு கப்பு எடுத்திங்கன்னா கடலைப்பருப்பு அரை கப்பு. அதை கொஞ்சம் ஊற வச்சு நல்லா அலசி எடுத்து குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவு இல்லை 1/4 கிலோ எலும்பு, கொழுப்பு, கொஞ்சம் கறி இது கலந்தா மாதிரி சேர்ந்து எடுத்துக்கங்க. கொழுப்பு போட்டால் தான் நமக்கு தாளிச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள் சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துங்க. நான் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி சேர்த்து நெய் சேர்த்து நல்லா ஒரு 4 அல்லது 5 விசில் விட்டு எடுத்துங்க. இதேமாரி கடலப்பருப்பு மட்டும் கொஞ்சம் நமக்கு தெரியும், பாக்கி என்ன துவரம்பருப்பு நல்லா வெந்து கரைஞ்சி வந்திருக்கும். இதேமாரி நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுங்க. இப்போ தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார், கடல் பாசி, பிரியாணி இலை, கொஞ்சம் சோம்பு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் தாளிச்சுங்க. தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் இன்னும் நமக்கு டேஸ்ட்டு கூடும். நீங்கள் நம்ம பல்லாரியும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு காய் வந்து நான் கத்திரிக்காய், வாழைக்காய், ஒரு கேரட், மாங்காய், உருளைக்கிழங்கு, 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இந்த காயெல்லாம் இது கூட சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கி கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். கொஞ்சம் காய் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கும். இப்போ மல்லித்தழை, புதினா இது ரொம்ப அவசியம். இது சேர்க்குறப்ப தான் நமக்கு நல்லா வாசம் கொடுக்கும். வீட்டில் அரைச்ச குழம்பு மசாலா தூள் இது, கொஞ்சம் மிளகாத்தூள், இது சாம்பார் பொடி. சாம்பார் பொடி, மசாலாத்தூள், மிளகாத்தூள் இது மூணு தான் நான் சேர்க்குறேன். இது மூணையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா அந்த எண்ணெயிலே காயோடு சேர்த்து வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். காய் கொஞ்சம் நேரம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுங்க, பார்த்து சரி பார்த்து போட்டுங்க. காய் வெந்தோடனே வேக வச்சு வச்சுருக்க கறியும் பருப்பும் வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை இது கூட சேர்க்க வேண்டியதுதான். காய் வெந்துடுச்சு, சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தண்ணி தேவைப்பட்டால் தண்ணி, உப்பு தேவைப்பட்டால் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. திக்காக வேணும்னா தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியை கூட சேர்த்துக்கலாம். கிளறி விட்டு நல்லா கொதிக்க விடுங்க. சூப்பரான வாசம் வரும். தாளிச்சா ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கே நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
நீங்கள் குக்கரில் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இறக்குறப்ப கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலை சேர்த்து இறக்குனிங்கன்னா வாசனை இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். நிச்சயம் ஒரு முறை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தா Rajapushpa Kitchen-க்கு ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்ஸை சொல்லிவிடுங்க. நன்றி, மகிழ்ச்சி.